கண்ணை மாதவா, நான் சமைச்சார் பிரார்த்திக்கும் போது என்னை யார் என்று அறிந்தாயா?
மகாராஜா, நாள் தெரியுங்க, சுட்டு போட்டாலும் வராதுங்க.
சொல்லிக் கொடுக்காத வித்தை கற்றவருக்கு தெரியும்.
கையோட அருமை.
அத்தன்மை போல் இந்த கோசாரிப்பட்டி அம்மன் ஆலயத்திற்கு முன்பாக சேலம் மாவட்டத்திலே பிரசித்தி பெற்ற இந்த பச்சைமன் ஆலயத்திற்கு முன்பாக நம்ம நடத்தக்கூடிய நாடகம் 10-18 நாள் சமகால யுத்தம் என்னும் நாடகத்தை எடைகாட்டு தளத்தில் வாசம் செய்யக்கூடிய தடை கன்று மௌனாக விளங்கக்கூடிய அவரது குடும்பத்தினரால் இந்த நாடகம் சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
சரி. முன்பதாக நாடகம். சரிங்க. ஆமாங்க மகாராஜா.
மாதவா, இந்த நாடகத்தில் நான் வந்தபடினால் என் உற்றார் உறவினர்கள் எட்டுக்கள் வித்துக்கள் என்னால் என்ன நரவென்று ஒவ்வொன்றாக சொல்லி வருவதும் செவி கூர்ந்தாமதிக்க வேண்டும்.
வர வேண்டும். அப்படியாகட்டுங்க.
அது மட்டுமல்ல, நான் வெளியே வந்தவுடனே என் வேடத்தை பாராட்டி தடை கன்று மகன் நாடகமிட்டார். அவர் எனக்கு 50 ரூபா அவருடைய சொத்தில் இருந்து, மோட்டுக்காட்டானூர் சலத்தில் வாக்கியம் செய்யக்கூடிய கண்ணன் அவர்கள் அவர் சொத்தில் இருந்து 50 ரூபா, பூவானூர் சலத்தில் வாக்கியம் செய்யக்கூடிய என் மைத்துனராகப்பட்ட சக்திவேல் அவரும் அவருடைய சொத்திலிருந்து நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமாங்க. சரிங்க.
அவருடைய குடும்பமாகப்பட்டது இந்த பச்சைமான் முத்துசாமி கருப்புசாமி இணை பெருமாளுடைய புகழ் எப்படி ஓங்குகிறதோ அது மாதிரி இவர் குடும்பம் நன்றாக இருக்குமே வாழ்த்து வரம் கொடுக்கின்றேன். மாதவா, அது மட்டுமல்ல, இந்த பாரதத்தில் 10-18 நாள் சமுதாய யுத்தத்தில் இன்று எப்படி துரியோதனன் படுகிறோம், யார் கையால் மாழ்கிறார் என்று நாடகத்தை இந்த குருபெரிய இந்த தடை கவுண்ட மகனால் அரங்கேற்றம் செய்கிறார்.
மகாராஜா. ஆமாங்க.
மாதவா, பாரதம் இது வந்து பாரதம்.
ஆமாங்க. ஆமா.
ஆனா இதுக்கு மகாபாரதம் என்று எப்படி பெயர் வந்து தெரியுமா?
எப்படிங்க?
4 வேதம், 6 சாஸ்திரம், 67 கலைக்கானம், 90 தத்துவம், நீங்க நன்னூல் அனைத்தையும் ஒரு தட்டில் வைத்தாங்களாம்.
நான்கு வேதம், சாஸ்திரம். சரி சரிங்க.
யாரு?
யாரு?
அத்திரி அகத்தியர் வசிஷ்டர் வால்மீகர் சதானந்தர் என்று சொல்லக்கூடிய மாமுனிவர்கள் தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடிய ஒரு தட்டில் வச்சாங்களாம் திராசல.
சரிங்க.
அப்ப இந்த பாரதத்தை ஒரு பக்கம் வச்சாங்களாம். அத்தனை 4 வேதத்தையுமே இந்த பாரதம் வெயிட் அதிகமா இருந்ததான்.
ஓ, இந்த பாரத வெயிட் தான் அதிகமா இருந்ததா? சரி சரிங்க.
அதிகமா 4 வேதத்தை விட. அப்ப அந்த தேவர்கள் முனிவர்கள் பார்த்து மகாபாரதம் என்று பெயர் வைத்தார்.
மகாபாரதம் என்று.
ஆமா, இந்த மகாபாரதத்திலே 18 18ஆம் நாள் சமரா யுத்தத்திலே எனது நாடு நகரம் உற்றார் உறவினர்கள் எந்த குலத்தில் செழித்தார் அப்படி என்று ஒவ்வொன்றாக சொல்லி வருந்தோம்.
சரி சரிங்க. நாடு
செவி ஒன்றாம் மதிக்க வேண்டும்.
அப்படியா கட்டிங்க.
ஆனா எந்த குலம் திங்கள் குலம், ஆனா எந்த குலம் திங்கள் குலம், எந்த பாட்டா தந்தாவுதே. ஆனா பாட்டனாராஜ பாட்டாரி பாட்டியால பருமராஜாவே. அங்க தந்தையார பாண்டுராஜே தாயார குந்தாதேவி. அந்த இருவரை கத்தால் பிறந்த எந்த பேர் தர்மலிங்கம். அந்த வெற்றி நல மலகாரியோ இவனடா எந்த தம்பி. அங்க நாளாக மன்னன் அர்ஜுனடா எந்த தம்பி. ஓ சாட்சியா கோவிந்தன்.
அப்படி 18ஆம் நாள் சண்டை என்ற நாடகத்தில் தங்களுடைய பெயர் என்னங்க?
முக்கன் படுத்த பரமேஸ்வரன் சடாபாரதி விளங்கக்கூடிய சங்கர பரம்பரையில் பிறந்த எனது பெயர் தர்மராஜா.
தர்மராஜனுக்கே, தர்மராஜனுக்கே.
மாதவா, தந்தையார் பாண்டுராஜா, தாயார் குந்தமாதேவி மந்திராதேவி.
மகாராஜா பாண்டுராஜன். சரி சரி சரிங்க.
இரு தாய்மார்களுக்கும் தருமன், வீமன், விஜயன், நகுலன், சகாதேவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
சரி சரி சரிங்க.
சங்குபதி என்ற ஒரு தங்கை சிவனமந்தாவுடைய தகத்தோடு பரிபாலனம் செய்து வரான் ஒன்றியே எனது மைத்துனாகப்பட்ட போர் மன்னர் மகாராஜனுக்கு திருமணம் செய்து வைத்தோம்.
சரி சரி. ஆமா. ஓ, போர்மன்ன மகாராஜனுக்கு.
ஆமா, அப்படி இருந்தாலும் எங்கள் பெரியப்பா பிள்ளையாகப்பட்ட யார் திருதராட்டிரன் என்ற சிரேஷ்ட புத்திரர்கள் கௌரவர் 100 பேர்.
சரி சரிங்க. யாரு? சரி சரி. ஓ, 100 பேரு.
மாதவா, அவங்க 100 பேரு, நாங்க 5 பேரு, 105 பேரும் கண்ணிமை போல் நாங்கள் காத்து நம்ம நல்ல முறையாக கூடி வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
சரி. ஓ, கண் இமைகள் போல்.
ஆமா, கண்ணுக்கு எப்படி இமை இருக்கிறதோ அது மாதிரி சந்தோஷமாகத்தான் காலம் கழித்து வந்தோம்.
சரி சரிங்க. சரி சரி.
அந்த சகுனி இருக்கிறானே மாமன், அவரால் தான் எங்களுக்கு பகை வந்து நேர்ந்தது.
சரிங்க.
எப்படி என்றால், எங்கள் குலத்திலே யார் முதல் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இளவரச பட்டம்.
எப்படி? சரி சரி.
விதிவசத்தின் காரணத்தால் எனது தந்தை மாண்டு மடிந்தார். திருதராட்டன் அரியாசனத்தில் அமர்ந்து அரித்தாட்சி புரிந்து வந்தார்.
சரி.
எனக்கு இளவரச பட்டத்தை கட்டினார்.
சரி சரிங்க.
எப்படி என்றால், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு புரூரவன், புரூரனுக்கு ஆய்வோ, ஆய்வுக்கு நகுசன், நகுசனுக்கு யயாதி, யயாதிக்கு சந்தனன், சந்தனுக்கு புதனுக்கு துசியந்தன், துசியந்தனுக்கு பரதன்.
எப்படி?
இப்படி வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்தாலும் யார் முந்தி பிறக்கிறாரோ அவர்கள் தான் இளவரச பட்டம்.
யாரு? சரி சரி சரிங்க.
அப்படி என்று குருபெரியோர் நிபந்தனை.
சரி.
திருதராட்சி மகாராசன் அரியாசனத்தில் அமர்ந்து அரசாட்சி புரிந்து வந்தால் அந்த இலவச பட்டத்தை எனக்கு தந்தார்.
சரிங்க.
காரணம், துரியோதனுக்கு ஒரு நாள் முந்தி பிறந்தவன்.
ஓ, சரி சரி சரி.
ஒரு நாள் முந்தி பிறந்ததினால் இலவச பட்டத்தை எனக்கு கொடுத்தார்கள்.
சரி. சரி.
இத மனப்பொறாமை கொண்ட அச்சுவேந்தன் துரியோதனாகப்பட்டவன் மாமனாகப்பட்ட சகுனி கர்ணனை அழைத்து என் மனம் தளரவில்லை, இதுக்கு என்ன செய்வது யோசனை செய்வதற்கு, அப்பா உங்க குருபெரியோர் செஞ்சதுக்கு நாங்க என்னப்பா செய்வோம் அப்படி என்று அவர் மனதில திட்டத்தை வைத்து உப்பு விளையாத ஊழா பூமியாகப்பட்ட காண்டாவனத்துக்கு எங்களை ஓட்டி வைத்தார்.
சரி. சரி சரி.
சொர்க்கம் மத்தியமும் பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூவுலகத்துக்கு மதிப்பு வழங்கக்கூடிய அக்கை இந்திரனாலையும் அக்கை தேவனாலையும் காண்டாவனத்தை தகனம் செய்து அந்த இந்திர பிரசகம் என்று அதுக்கு நாம வைத்தோம்.
ஓ, இந்திர பிரசவம் என்று.
ஆமா.
சரி சரிங்க.
எனக்கு தம்பிமார்கள் அருங்கிலி ரகுபதா அனைவரும் எனக்கு தினந்தோறும் நந்தவனம் சென்று பூக்களை கொய்து வந்து என் பாதத்தை பணிவது வழக்கம்.
சரி சரி.
இப்படி சுகமாக வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் ஒரு தினத்தில் யார்?
யாரு?
நாரத முனிவர் வந்தார்.
ஓ, நாரத முனிவர்.
ஆமா.
சரி சரி.
தர்மலிங்கம், உன் தந்தையராகப்பட்ட பாண்டு மகாராஜன் இறந்து சொர்க்கம் சேரவில்லை.
ஆமா.
வௌவால் வடிவத்தில் தலைகீழாய் அந்த மார்க்கமா தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
சரி.
அதனால என் மக்கள் கிட்ட போய் சொல்லப்பா, இப்படி இப்படி வௌவால் வடிவத்தில் தொங்குகிறார்கள், எனக்கு ராஜசூய யாகம் செய்ய வேண்டும், அப்பதான் நான் சொர்க்கம் சேருவேன் அப்படி என்று அவர் சொன்னார்.
சரி. சரி.
ஆனால் ராஜசூய யாகம் என்று சொன்னாலே இது எனக்கு எப்படி என்றே தெரியாது. அதனால் காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களே முதல் தேவராய் விளங்கக்கூடிய என் மாமனாகப்பட்ட கண்ணனை வரவழைத்தோம்.
சரி.
அப்ப சொன்னாரு, ராஜசூய யாகத்துக்கு வேண்டுமான வழிமுறைகள் எல்லாம் சொன்னார். அவர் சொல் பிரகாரம் அந்த ராஜசூய யாகத்தை எந்த விதமான குறைபாடுமின்றி செய்து முடித்தோம்.
முடித்தீங்க.
ஆமா.
சரிங்க.
55 தேசத்து அரசர்களும் வருகை புரிந்திருந்தார்கள்.
சரி சரி.
பெரியப்பா பிள்ளையாகப்பட்ட துரியோதனன், கர்ணன் 99 பேர்களும் வருகை புரிந்திருந்தார்கள்.
சரி.
அப்ப நான் செய்த அந்த ராஜத்தை யாகத்தை பார்த்து எப்படி பொன் பொருள் ஆவுதானம் ஓவுதானம் அனைத்து செல்வங்களும் மற்ற ராஜாக்கள் வாரி வழங்கினார்கள் எனக்கு.
எப்படி வாரி வழங்கினார்கள்.
ஆமா.
சரி சரிங்க.
சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூவுலகத்திலுமே தாரா புகழ்படுத்த தர்மதாச செய்த ராஜத்தை யாகத்தை போல் எவருமே செய்ய முடியவில்லை என்று என் புகழ் உலகமே பரவியது.
சரி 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 சரிங்க.
பார்த்தான் கொடும்பாவி துரியோதனன். மாமா, அத்தை வேந்தனாக இருந்து 100 பேர்த்துக்கு நான் தலைவனாக இருந்து என்னுடைய புகழ் ஓங்குகிறது, என்னுடைய புகழ் மங்குகிறது. அந்த தாரா புகழ் படைத்த தர்மராஜனுடைய புகழ் ஓங்குகிறது. என்ன செய்வது என்று மாமனாரை பற்றி சகுனி கேட்டான்.
சரி.
அப்பா சகுனி சொன்னார், யாரு? துரியோதனன்கிட்ட, துரியோதனா, அவர் கரத்தில் இருப்பது தனுசு, அவர் வில்லு, அவர் வில் தனுசு, செங்கோல் அனைத்தும் அறம் என்ற தர்ம தேவதை கொண்டு புலி கொண்டிருக்கக்கூடிய தாரா புகழ் படைத்த தர்மராஜா.
ஆமா ஆமா
அவர்கிட்ட அறம் இருக்கிறது.
ஆமா.
அறம் என்றால் தரும. அதனால அவரை வெல்வ இரு புகழமே சேர்ந்து வந்தால் ஒண்ணும் முடியாது.
சரி.
அதனால் நான் ஒரு வழி சொல்கிறேன் அப்படி என்று ஆறு சகுனி சொல்ல, மண்டபம் மண்டபம் ஒன்று செய்து மற்ற மண்டபத்தை விட போதா அங்கேயே சொக்கட்டானாடி அவர் நாடு நகரம் செங்கோல் அனைத்தையும் உனக்கு பறித்து கொடுக்கிறேன் மருமகனே.
சரி.
மண்டபம் ஒன்று செய்து மற்ற மண்டபத்தை விட தங்கியை வரவழைத்து காண்பித்து பொழுது போகாய் அவர் நாடு நகரம் அமைச்சங்கள் அனைத்தும் பறித்து தருகிறேன்.
சரி. சரி.
என்னகிட்ட கூடு விட்டு கூடு பாய்த்து சொக்கு ஒளி மந்திரம் அனைத்து தஞ்ச மந்திரங்கள் அனைத்தும் இருக்கிறது.
சரி.
அதனால இந்திர பிரதேசம் இருக்கிற பாண்டவரை உன் தந்தையாக விளங்கக்கூடிய யார்? சின்ன தந்தை விதுர மகாராஜன். பாண்டவருக்கு நம்பிக்கையானவர் யாரு? விதுர மகாராஜன்.
சரி.
அவர் கரத்தில் ஒரு லிகிதத்தை கொடுக்க வேண்டும். அந்த லிகிதத்தை யார் எழுத வேண்டும்?
யாரு?
யார் வாதம் சொல்ல வேண்டும்?
யாருங்க?
உன் தந்தையாகப்பட்ட திருதராஷ்டிர மகாராஜன் தான் வாதம் சொல்ல வேண்டும்.
சரி சரி.
டீ குடிங்க.
அப்படி திருதராட்டிய மகாராஜன் எப்படி என்றால் சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயங்கள் மென்மேல் உண்டாம்.
சரி சரி.
எப்படி சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயங்கள் மென்மேல் உண்டாம்.
சரி
பரஞ்சரி தம்பிமார்கள் மண்டபம் உண்டு செய்தார்.
சரி.
நிரந்தரமாகவே தான் நீங்களும் தரஞ்சரி விதுரன் முன்னே தடையின்றி வருவீர்களப்பா அப்படின்னு அந்த வாசகத்தை எழுதி அந்த வாசகத்துக்கு கீழே என் பெரியப்பா கையொப்பம், அந்த பெரியப்பா கையொப்பம் போட்டு இந்த லிகிதத்தை விதுர மகாராஜன் கரத்தில் கொடுத்து இந்திரபுரத்துக்கு அனுப்பினார்.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அப்ப என் தந்தை சொன்னாராம், யாரு தந்தை தான் செத்து போயிட்டாரு, என் சித்தப்பன் சொன்னாராம், கொடுத்த இந்திரபிரதத்தை கேட்டால் மறுபடியும் கொடுத்து விட்டு அவர் போய் விடுவார்கள், இது மாதிரி சூது சொக்கட்டங்காலம் நயவஞ்சகமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எத்தனையோ நீதி வார்த்தை சொன்னாராம் என் சித்தப்பா.
ஆமா. ஆமா. சரி.
அப்ப சகுனி சொல்றான், எப்படி துரியோதனன் சொல்றான், மருமகனே துரியோதனா, அழகான அரண்மனை கட்டி அந்த அரண்மனைக்கு முன்னால் ஒரு வாசலை வைத்து அந்த வாசல் அல்லையில ஒரு செடியை வைத்து அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து பெரிய மரமாகி அந்த வாசலில் அமர்ந்து ராஜ சமூகத்தை பற்றி பேசுவதற்கு அந்த மரம் நிழல் கொடுக்கும் என்றால் வீதியில போறவனுக்கு நிழல் கொடுக்குது.
எப்படி? ஆமா.
அது மாதிரி சாப்பிட்றதும் நம்ம சாப்பாடு, அவன் போடுறதும் நம்ம துணி, இத்தனை பண்ணிக்கிட்டு பஞ்ச பாண்டவர் அவர் மீது பாசம் வைத்திருக்கிறான் யார்?
ஆமா.
விதரை.
ஆமா.
சொன்ன வேலையை செய்யணும், வெச்ச வேலையை செய்யணும், போ என்றால் போகணும், வா என்றால் வரணும் அப்படி என்று சொல்ல அந்த விதுர மகாராஜன் லிகிதத்தை கரத்தில் ஏந்தி எங்க வந்தார்?
எங்க?
இந்திரபிரசம் வந்தார்.
ஓ, இந்திரபிரசவான்.
ஆமா.
சரி சரிங்க.
அப்பா இந்த லிகிதத்தை என் கையில கொடுத்தாங்க. அப்ப என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் கையில கொடுத்தாங்க, இதை வாசித்து பாருப்பா என்று. அப்ப அர்ஜுனன் பார்த்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னார்.
எப்படி?
பொல்லாத துஷ்டனிந்த துற்புத்திய மனதில் கொண்டு பல்லாடு கடு சூதாட வர சொல்லினாலோ இல்லாத யுத்த சித்தப்பா என்ன உங்க கருத்து என்ன சித்தப்பா? பொல்லாத துஷ்டனிந்த துர்ப்புத்திய மனதில் கொண்டு பல்லாடும் கடும் சூதாட வர சொல்லி எழுதினாலும் வில்லாலும் அறிவினால் மிகுதிவிட்ட சித்தப்பா கல்லாவின் சிறியோர்கள் கருத்தென்னா அப்படின்னு சொன்னாப்பா. அப்பா லிகிதம் எழுது உன் பெரியப்பா எழுதன்னா திருதராட்ச மகாராஜா கருத்தல் கொடுத்தாரு. அஸ்தாபுரத்தில் இந்திரபிரஸ்தம் வந்தோம், உங்க கருத்தல் கொடுத்தோம். ஆனால் ஒரு நிபந்தனை, ஆனால் என்றால் 1000 மத்தங்கள் உண்டு அப்படி என்று பாண்டவர் கேட்டாங்க. ஆனால் வருவது வராது உங்க இஷ்டம். அப்பா சித்தப்பா வந்தாரு, கூட்டிட்டு போனாரு. போன இடத்தில் இப்படி எல்லாம் ஆகி போச்சுன்னு என் மேல பேராப்படி வேண்டாம், வந்தாலும் உங்கள் இஷ்டம், வரலனாலும் உங்க இஷ்டம் சொல்லிட்டு நான் அத்தினாபுரம் வந்து விட்டேன். பாண்டவர் வந்தார், சாதம் ஆகவில்லை சாதம் ஆகவில்லை என்று மாதவா சூது ஆடினார்கள். நாடு நகரன் அவனில் செங்கோல் அனைத்தையும் தோற்று விட்டோமடா மாதவா. ராஜாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜசபைக்கு ஒரு பெண்மணியாகப்பட்டால் வரப்படாது அப்படி என்று வன்னியில் பிறந்த ரகுபதாவை என் பெரியதாயா விளங்கக்கூடிய காந்தாரி அம்மனிடம் அடைக்கலம் வைத்தோம். அப்ப அங்க சூதாட்டத்துக்கும் அந்த ரகுபதா திரௌபதிக்கும் சம்மந்தம் அல்ல, எல்லாமே தோத்துட்டோம். அப்ப சகுனி கேக்குறான், யார துரியோன மருமூனே, நாங்க நீங்க 100 பேரு, 100 பேருக்கு எத்தனை பெண் ஜாதிகள்? 100 பெண் ஜாதிகள். 100 பெண் ஜாதி ஒரு பக்கம், இந்த வன்னியில் பிறந்த ரகுபதாய் ஒரு பக்கம் வைத்து சூதாடுங்கப்பா அப்படி என்று என்ன கேட்டார். ஆமா விளையாட்டு தானே, விளையாட்டுப்பா, இன்னும் சாதமாக சற்று காலதாமமாகும், இது விபரீதம் அல்ல. ஏப்பா நாங்க 100 பெண்மணி வைக்கிறோம்ல, நீ ஒரு பொம்பளை வைக்கிறதுக்கு என்ன அப்படி என்று அந்த வன்னியில் பிறந்த ரகுபதாவை அந்த சூதியில் பகடையை வைத்து என் ரகுபதாவை தோல்வி எட்டலாம் மாதவா. பார்த்தான் துரியோதனன் தம்பியாகப்பட்ட வீரகுலை துச்சோனை அழைத்து நம்ம தாயாராக இருக்கக்கூடிய ரகுபதாவை சிகைபிடி நிறுத்து வாடா அப்படின்னு கேட்டான். அப்ப அந்த அம்மன் கேட்குது, ஐவரும் தோற்ற பிறகு எழில் ஐவரும் தோற்ற பிறகு என்னை தோற்றாரா, அல்லது முதலில் தோற்ற பிறகு ஐவரும் தோற்றாரா, நியாயத்தை தெரிந்து வா அப்படி என்று அம்மா சொல்லியது.
சரி.
அந்த அம்மன் சொல்லியதற்கு இங்க வந்த ராஜசபையில் சொன்னான், யார் முன்னை போல் ஒரு பிரதகாமின மந்திரி.
சரிங்க.
அப்ப ராஜசபை என்னடா இவளுக்கு நியாயம் இருக்குது தம்பி, போயை சிகைப்பிடித்து வரா என்று அவள் கூந்தலை தொடா தொட்டு இழுத்து வந்து அண்ணன் தேவி என்று அறியாமல் படிக்கு அவை என்று சபை அவை என்று சொல்லக்கூடிய சபையேற்றி வைத்தாரடா மாதவா. அப்படி சபையேற்றி வைத்து தோல்விந்தானா அவர் அணிந்திருந்த வஸ்திரத்தை மாலாதுயில உரிந்தான் துச்சோதனன்.
மாலா துயில் இருந்தார் சரிங்க.
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களில் அந்த கண்ணனுடைய அனுகிரகத்தினால் என் தேவி கற்பு பறிபோராமல் படிக்கு புயல் கொடுத்த மானங்காத்து உழிந்தார்.
சரி சரிங்க.
அப்ப ஏறக்கடையில நாங்க தோற்ற ஐவரும் அடிமையானதெல்லாம் என் ரகுபதாகப்பட்டவள் மறுபடியும் அந்த ஆட்டத்தை துவக்கி எங்களை அடிமை மீட்டார்.
சரி சரி சரிங்க.
மீட்ட பிறகு குரு பெரியோர் நிபந்தனை எப்படி?
எப்படி?
சூதினால் பகடையாடி தோற்ற பாண்டவர்கள் 12 வருடம் வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம், காலங்கழித்து வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நாடு அப்படி என்று சொல்லி நாங்கள் காட்டுக்கு சென்றோம்.
ஆமா ஆமா சரிங்க.
மாதவா, நாங்கள் இந்திர பிரசன்னம் காட்டுக்கு சென்றோம்ல, முதலாவது சூரிய வனம்.
ஆமா சரி
அப்ப அந்த வனத்துக்கு கால் எட்டி வைக்கும் போது அந்த இந்திர பிரசன்ன 12,000 பிராமணர்களும் என் பின் தொடர்ந்து வந்தாங்க.
சரி
சாமி, 12 வருடத்து 12 நாட்களாக எடுத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் அடுப்பு கோழி சாதம் சாப்பிடக்கூடாது, பச்சை காய்கறிகள் தான் புதிக்கணும்.
ஆமா
அதனால இந்திரபுரத்துக்கு போங்க சுவாமி, 12 வருஷம் 12 நாட்களாக நினைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறோம் என்று சொன்னார். அப்ப அந்த 12 பிராமணர்களும் அறம் என்று சொல்லக்கூடிய தர்ம தேவதை குடிக்கொண்டிருக்கிற தானா புகழ் படைத்த தர்மராசாவுடைய திவ்ய பொற்பாதம் இல்லாமல் வைத்து இந்த பிரசமையாக மாட்டோம், செத்தால் உங்க பாதத்தால் தான் சாவோம் அப்படி என்று என் பின்தொடர்ந்தே வந்தார்கள்.
சரி சரி.
அப்ப பார்த்தோம், நாங்க 5 பேரு, துரோபதியோட 6 பேரு, பச்சை காய்கறி சாப்பிடலாம்.
ஆமா
ஆனா எண்ணற்ற பிராமணர்கள் என் பின்தொடர்ந்து வராங்களே, இவங்களை வைத்து எப்படி காலம் கழிப்பது அப்படி என்று அந்த சூரிய வனத்துக்கு கால் எடுத்து வைக்கும் போது அந்த வனத்தில் யார் இருந்தார்?
ஆமா சரி. யாரு?
சனகர் என்ற மாமுனிவர் இருந்தார்.
சரி சரி
அந்த சனகர் மாமுனிவர் பாதத்தில் தஞ்சமடைந்தோம்.
சரிங்க.
அப்ப அந்த முனிவர் சொன்னார், சாமி, எங்களுக்கு எங்க பெரியப்பா மக்களுக்கு நேர்ந்த கதிகள் இப்படி, நாங்கத்தான் பச்சை காய்கறி சாப்பிடணும், இந்த 12,000 பிராமணர்களை வைத்து எப்படி சுவாமி காலம் கழிப்பது என்று கேட்டோம். அப்ப அந்த சனக முனிவர் சொன்னார், பயப்பட வேண்டாம், இந்த வனமாகப்பட்டது சூரிய வனம், அந்த சூரிய தேவன் பாதத்தில் தஞ்சமடைந்தால் அவரால் உங்களுக்கு ஒரு நன்மை கிட்டும் அப்படி என்று சனகர் சொன்னார்.
ஆமா சரி.
பார்த்தோம், நாம ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படி என்று அந்த 12,000 பிராமணர்களை அழைத்துக் கொண்டு ரகுபதாவை அழைத்துக் கொண்டு ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் அந்த சுக்குராதேவன் சூரிய பகவான் உதைக்க உதவுகிறார் இல்ல, அவர் பாதத்தில் தஞ்சம் அடைந்தோம்.
ஆமா
அப்ப அவர் விளக்க சொன்னார், நாங்கள் நடந்த வரலாறு அனைத்தும் செல்ல தெளிவாக எடுத்து ஓதினோம், பயப்பட வேண்டாம், என்னிடம் ஒரு அச்சயா பாத்திரம் இருக்கிறது, அந்த அச்சயா பாத்திரம் என் கரத்தில் கொடுத்து சூரிய மந்திரத்தில் ஒரு லோகத்தையும் செய்து கொடுத்தார்.
ஆமா சரி
இந்த மந்திரத்தை கையாளம் செய்தார், நீங்கள் என்ன நினைக்கிறாயோ அந்த பதார்த்தம் இந்த அச்சயா பாத்திரத்துக்கு வரும்.
சரி
அந்த அச்சயா பாத்திரத்துக்கு வரக்கூடிய பதார்த்தத்தை வைத்து அந்த 12,000 பிராமணர்களின் காலங்கழியுங்கப்பா அப்படி என்று சூரிய பகவான் சொன்ன வார்த்தை பிரகாரம் அந்த ஐவரும் நாங்கள் அச்சயா பாத்திரத்தை பெற்று நாங்கள் கானகத்தில் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா?
சரி சரி. எப்படிங்க?
கையினால் தளவாடியா அந்த கானகமா பற்றி வந்த அட படு படு வட்டப்பாரு உடுத்து வந்து புகழார அட குடிப்பது துணை நீரு அங்க சாப்பிடுவது பட்ட காய்கறி. மாதவா,
மகாராஜா.
கள்ளு தளவாணி கானகமா பஞ்சமெத்த குடிப்பது சுனை நீர், உண்ணுவது காய்கனி, உடுத்துவது மூங்கலாட, இப்படியெல்லாம் காலத்தை கழித்து 12 வருடம் முடித்து விராட தேசத்தில் ஓராண்டு ஆர்கண்ணுக்கும் தெரியாமல் முடிக்க அஜாதவாசத்தை முடித்து நாடு கேட்டோம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
கொடுக்க தவறிவிட்டான் துரியோதனன். காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களிலே முதல் தேவராய் விளங்கக்கூடிய யார்?
ஆ ஆ ஆ யாரு?
எனது மாமா கண்ணன்.
பொழுது மாமன் கண்ணன்.
மாமா சென்று நாட்டை கேள், கொடுத்தா பார், கொடுக்கவெல்லாம் முந்தி போன வனமே கூட போறோம், எங்களுக்கு சேர வேண்டிய பிரதி பாகிட்டு கேட்டு வா அப்படின்னு சொன்னார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்ப எதிரி நியாயம் வந்தாலும் எடுத்து பேசணும்.
ஆ ஆமாங்க.
தர்மா, நான் போய் என் நாட்டை கேட்கறேன், கொடுத்தா தான் ஆட்சி, இல்லைன்னு சொல்லிவிட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
மாமா, அஸ்தாபுரத்தில் ஐவருக்கும் 5 வீடு கேளு, நாடு வேண்டாம் நகரம் வேண்டாம், பாண்டவர்கள் அஸ்தாபுரத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னா போதும், 5 வச்சுக்கோ 5 வீடு கேளு அப்படின்னு கேட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
சரி, அந்த வீட்டை தான் கேட்கறோம், அந்த வீடை கொடுக்க மறுத்தா நான் என்னப்பா செய்வேன், எது நியாயமா இருந்தாலும் எடுத்து பேசணும்ல அப்படி என்று மாயவர் கேட்டார்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
சரி, அதுவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் அஸ்தாபுரத்தில் ஒரு கூலி வேலைக்கு கூட போகிறோம், ஆலா மரத்தில் உரி கட்டி கூட சாதம் சாப்பிட்டு அந்த மரத்தடியில் கூட படுத்துக்கிறோம், ஆனால் பாண்டவர் அஸ்தாபுரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லி இருந்தா போதும், அதை கேட்டு வாமாமா, அதுக்கு இல்லைன்னுட்டா என்ன பண்றது அப்படின்னு முந்தி போன வனமே போறோம் அப்படி என்று நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரி.
என் தம்பிமார்கள் ஒத்துக்கல, நாங்கள் ஆளுக்கு ஒரு சபதம் வைத்திருக்கிறோம், சபதத்தை முடிக்கணும், பாரதத்தை யுத்தத்தை ஏற்படுத்தி வா அப்படின்னு தமிழ்மார்கள் சொன்னார்.
ஆ சரி சரி. ஆ
அதே மாதிரி என் மாமா பாரதத்தை ஏற்படுத்தி வந்தார்.
சரி சரி.
அப்ப துரியோதனன் இப்பனாதான் நாடு கொடுப்பா அப்படின்னு கடைசாகவும் கேட்டார்.
ஆ ஆ சரி.
அப்ப துரியோதனன் மாமகிட்ட சொன்னாட்டான், 18 18 நாள் சமராயுத்தம் ஏற்பட வேண்டும், 18 14 18 சமராயுத்தத்தில் பாவி துரியோதனன் மாண்டு மடிந்தாலும் பங்குள்ள பிரகாரம் பாதி நாட்டை பகிர்ந்து கொடுத்து அரசாட்சி செய்கிறான் என்ற சொல் அற்ப சொல் என் செவியில் விழப்படாது, செத்தாலும் ஜாவன ஒழிய நாடு கொடுக்க மாட்டேன் அப்படி என்று ஒரே பிடிவாதமாக வைத்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆமா. சரிங்க. சரி.
ஆளுக்கு ஒரு சபதம் வைத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
யார் என் தம்பிமார் அருங்கிலி மண்ணில் உதித்த துரோபதை அனைவரும் ஆளுக்கு ஒரு சபதம் வைத்தாங்க. இந்த சபதத்தை எப்படி முடிப்பது?
சரிங்க. ஆ
நேற்று 17ஆம் நாள் சண்டை முடிந்தது.
ஆமாங்க.
மாதவா, 105 பேர்த்தில் எங்க அண்ணனாகப்பட்ட கர்ணன் என்று அறியாமல் படித்து என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் அஞ்சலிகம் என்ற பானத்தினால் என் அண்ணனாகப்பட்ட கர்ணனை மூர்த்தி ஆகிவிட்டார்.
ஆ
என் தாயாராகப்பட்டவர் என் குந்தமாதேவி நம்ம எதிரியாகப்பட்ட கர்ண மகாராஜனை எடுத்து மடிமேல் போட்டு அழுதார்.
சரி சரி.
அப்ப எப்பொழுது அரங்கேற்ற விழாவில் இருந்து அது முதல் இதுவரையிலும் எங்களுக்கு எதிரி யார்? கர்ணன்.
ஆமாங்க.
நம்ம எதிரியை போய் அம்மா அம்மா போட்டுக்கிட்டு அழுகுதல் என்ன காரணம் என்று அனைவரும் கேட்டோம். கேட்டதுக்கு மாமனை கேட்டோம். மாமனும் ஒன்னும் பதில் உரைக்கவில்லை.
சரி.
கடைசியாக கேட்டான் என் தம்பி வேமச்சேனன், மாமா வந்த பாவம் வருத்தம் உண்மை ஒழியாமல் படிக்க சொல்றியா? என் கையிலுடைய கதையா உன்னை சாகட்டான். அண்ணா அனைவரும் கேட்டோம், பதில் உரைக்கவில்லை. என் தம்பியாக வேமன் கேட்டான், மாமா வந்த பாவம் வருத்தம் உண்மையை ஒழியாமல் இப்படி சொல்றியா? என் கதையிலே உன்னை போட்டான் அப்படின்னு கேட்ட பிறகு அந்த மாமனாகப்பட்டவர் உண்மையை சொல்ல பிறகு மாதவா
போட்டுறதா? மகாராஜா.
ஒரு மயிலை போல் எங்க அண்ணன் கர்ணன் தெரிந்தா அந்த அஸ்தினாபுரத்தை முடிசூட்டி விட்டு எங்க காட்டுக்கே சென்றிருப்போம்.
சரி. ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு நீதிமான அங்கிரேஜம் என்ற பானத்தினால் என் அர்ஜுனன் மூர்த்தியாகிவிட்டார்.
சரி. சரிங்க.
8 17ஆம் நாள் சண்டை முட்டிற்று. என் தம்பியாகப்பட்ட வீமன் வைத்த சபதம் முடியவில்லை. எப்படி என்றால், போனதெல்லாம் போகட்டும்டா தம்பி, துயரத்தான் உரிய முடியல, அவளை கொண்டாந்து என் வலது துணை மேல உட்கார வேடா தம்பின்னு சொன்னாரு துரியோதனன் துச்சோன.
சரி. சரிங்க.
அப்ப துரியோதனன் போய் சிகைப்பிடித்து இழுத்தான். நெஞ்ச பிடிச்சி தள்ளனா வேம்பை. வன்னியில் பிறந்த ரகுபதா என்று அறியாமல் படிக்கு எந்த வலது துணை மேல் அமரச் செய்தாயோ அந்த வலது துணையை உடைத்து உன் ரத்தத்தை சாகம் என்று வரையில் குளிக்க வரையிலும் நான் கரத்தால் தலமறந்த மாட்டேன்.
சரி சரிங்க.
சண்டைக்கு செல்வேன், தலையால் அடிப்பேன், அந்த தலத்தை ஆ என்று வாயால் புசிப்பேன்.
சரி.
இப்படி என்று சபதம் வைத்தான் யார்? எனது தம்பி வீமன்.
சரி சரிங்க.
அவன் சபதம் முடிக்கவில்லை.
ஆமா.
வன்னியில் பிறந்த ரகுபதா கூந்தலும் இன்னும் முடியவில்லை.
ஆமா.
அதனால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என் மாமனை சந்தை புறப்படுவாங்க.